நம்ம இப்போ கருவேப்பிலை சேர்த்த போகிறோம். நீங்கள் கருவேப்பிலை வந்து எவ்வளோ எவ்வளோ சேர்த்துறீங்களோ அவ்வளோவுக்கு நல்லா வாசமாக அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா எண்ணெய் சூடானோன்னா பட்டை கிராம்பு போட்டு நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து, நீங்கள் ரெண்டு கொத்தாக போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம.
மறுபடியும் ஒரு மூடி போட்டு சிக்கன் வேகிற அளவுக்கு டைம் கொடுங்க.
சுட சுட எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்க்குறேன் டேஸ்ட்டு பார்க்குறேன்னே பத்து பீஸ் சாப்பிட்லாம், அந்தளவுக்கு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. இன்னொரு நல்ல அடுத்த சமையலில் மீண்டும் சந்திப்போம். கிச்சன் தாவத்திலிருந்து மகேஷ்.